என்ன ஒருத்தர் கூட நம்ம கட்சியில வந்து சேர மாட்டேங்காவ? முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் முடியாதென்று எதுவும் இல்லை. புரியுதாட்டி? இன்னைக்கு தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், எல்லாரும் மெதுவா தான் வந்து சேருவாவ. புதுசா கட்சி ஆரம்பிச்ச உடனே வந்து எல்லாரும் சேர்ந்துருவாவ, மெதுவா தான் சேருவாவ. வீட்டுக்கு நூறு ரூபாய் சொல்லியிருக்கோம், மறந்துடாதீங்க. நூறு ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமும் வந்து ஒருத்தரும் சேரலையே, அது கொடுத்துருக்கணும்ல. ஏட்டி ஆதிரா கரெக்டா வீட்டுக்கு நூறு ரூபாய் கொடுத்தாலா கொடுக்கலையாட்டி? அதெல்லாம் கரெக்டா நூறு ரூபாய் கொடுத்துட்டா. ஆனாலும் வந்து ஒருத்தி கட்சியில சேரலையே. அத சொல்றோம்ல, முயற்சி திருவினையாக்கும், முடியாதுன்னு எதுவுமே இல்லை. என்ன தங்கம் பேசாம அமைதியா நின்னுகிட்டு இருக்க? என்ன கூட்டு வந்து கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிய, நான் என்னத்த மட்டும் பேச? சரி சரி விடு, அரசியல் வாழ்க்கையில இதெல்லாம் சாதாரணமாப்பா. உன்னை நிப்பாட்டி இருந்தா தெரிஞ்சிருக்கும். என் குடும்பம் ஒண்ணுமே போதும் தெரியுமா? என் மோவன் நாலு பேரு, அவன பொண்டாட்டி மாறு நாலு பேரு, மூத்தனுக்கு ரெண்டு வாலிய பிள்ளை வேற இருக்குது, அவளுக்கும் ஓட்டு உண்டு. அப்படி இப்படின்னு சேர்த்து நாலு பொண்ணு விட்ட இடம் இருக்குது, நாலு சம்மந்தி வீடுன்னு வச்சுக்க. அந்த குடும்பத்திலேயே ஒரு பத்து இருபது பேர் இருக்குது. இப்படி நாலு குடும்பத்தையும் சேர்த்தா கூட இந்நேரத்துக்கு ஐநூறு மெம்பர் வந்து சேர்ந்திருக்கணும். ஒத்த ஆளு வந்து என் கட்சியில சேரல. இதுல இருந்து என்ன தெரியுது? எவ்வளவுமே என்ன மனுஷியா நினைக்கலன்னு தோணுது. எட்டிலா வீட்டுக்கு நூறு ரூபா கொடுத்துருக்கோம், ஒருத்தர் கூட வந்து சேரலேட்டி. அத விடு, நீங்க காதலிச்ச பையில கூட வந்து ஜாயின் பண்ணல. என்னட்டி? கொஞ்ச நேரம் பொறுமையா பாப்போம், முடியலையா வீடு வீடா போய் அடிச்சு பிறக்கி கூட்டு வந்து கையெழுத்து போட வச்சிருவோம். இங்க பாரு, குறிப்பிட்ட தொகை சேர்ந்ததை நம்ம நாமினேஷனே பண்ண முடியும் தெரியும்ல? அதெல்லாம் தெரியும் கிழவி. என்ன உனக்கு கூலிக்கு மாரடிக்கிறதுக்கு வச்சிருக்கு, போய் வீடுட சொல்லிட்டு வா, சீக்கிரம் வந்து சேருங்கன்னு. எங்க நான் போனாலே கதவை சாத்து தள்ளுவேன், வந்துட்டா கெத்தங்கட்டவா அப்படின்னு சொல்லி டாட்டான்னு கதவை அடைக்கால. பாப்பா நூறு ரூபா வாங்கியிருக்கான், வந்து சேரதுக்கு தெரியும், எப்ப வந்து சேரணும்னு எங்களுக்கு தெரியும், பாப்பா அப்படிங்காலுவேன். ஓ வேண்டாம் விருப்பம் வந்து சேருதாளுவே. பின்ன விருப்பப்பட்ட நம்ம கட்சியில சேருவாளுவே. ஆமா, நம்ம கட்சி நாரடிக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேருமே போதும். எட்டி பெருத்த கேவலமாயிருமுட்டி. அதானே நம்ம காதலிச்ச பயலில் கூட இன்னும் வந்து ஜாயின் ஆகல, இன்னும் ஒரு கையெழுத்து கூட போடல. யாரு முத கையெழுத்து போட போறான்னு தெரியலையே. வேணா நான் போடட்டுமாட்டி? பியானால கை வச்சியே துண்டை வெட்டிடுவேன். அதானே ஒரு ஆளு கையெழுத்து போட வரலையேட்டி. நீங்க வாங்க, பாக்குற நீங்களும் வந்து பேரை கொடுத்துட்டு போங்க, உங்க பேரையும் நாங்க எழுதி கொடுத்தோம். யார் யார் குடுக்கணுமோ சீக்கிரம் கொடுங்க. ஆமா, எங்க கட்சி பெரிய கட்சி, இப்பமே முத ஆளா வந்து ஜாயின் பண்ணிருங்க. எப்படிலாம் பிச்சை எடுக்க வேண்டியிருக்கு பத்தியா? நான் ஏதோ சென்டிமெண்டா பேசுனா நாலு பேர் பேரை கொடுப்பாவ, கட்சிக்கு ஒரு நாலு பேர் சேரோட பார்த்தா அதுல மண்ணடி போட்டுற உங்களுக்கு. தங்க கலர் கிடக்காவ, நீங்க வச்சுக்க பேரை கொடுத்துருங்க. அது என்னடி நம்ம கட்சி பேர் என்ன பேருடி? தாக்கா மூக்கா. என்னடி இது ஒரு கட்சி பேரு? தாவாணி கனவே முன்னேற்ற கழகம்.
ஏன் கல்யாண கனவு முன்னேற்ற கழகம் வைக்க வேண்டியதானே? அது அந்த குரூப் வச்சுக்கணும், நாங்க வைக்க முடியாதுல்ல. அப்புறம் முதிர்கண்ணி முன்னேற்ற கழகம் வைக்க வேண்டியதானே டி? என்ன எங்களை கிண்டலா பண்ணுவியா? நாங்க எங்க இருக்கோமோ அங்கதான் வைக்க முடியும். கட்சி பேர் அதான் தாவாணி முன்னேற்ற கழகம். அதை இங்கிலீஷ்ல சொல்லும் போது நல்லா இருக்கும், அதுக்கு தான் அப்படி வச்சுட்டோம். தமிழ்ல சொல்லும் போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், அதுக்காக வைக்காம இருக்க முடியுமா? இங்கிலீஷ் எப்படி சொல்லணும்? ரொம்ப சிம்பிள், டிடிஎம்கே. அப்படின்னா டி தாவாணி கனவு ட்ரிம், அதுக்கு ஒரு டி எடுத்துக்கிட்டோம், முன்னேற்றம் மூ, அப்புறம் கழகம் கே, அதான் டிடிஎம்கே. டிடிஎம்கே. இல்ல யாராவது கேட்ட சொல்லணும்ல டி. ஆமாமா, டிடிஎம்கே. தமிழ்ல சொல்லிடாதீங்க என்ன. அம்மா இத சொல்ல முடியும்ல? சங்குதுற வயசுல உனக்கு சங்கீதான்னு பேருங்க மாதிரி சாப்பிடுற எனக்கு தாவாணி கனவா? ஏண்டிலா உங்களுக்கு கட்சிக்கு வேற பேரே கிடைக்கலையாங்க? அவசரத்துக்கு இதான் கிடைச்சது. அவசரத்துக்கு கிடைச்சதா? இப்ப என்ன கொல்ல போற அவசரமா உங்களுக்கு? திடீர்னு கட்சி ஆரம்பிச்சிட்டோம், பேரை தேட முடியல, அதான் நம்ம பேரே வச்சு விட்டுட்டோம். பாத்துக்கலாம், தேவைப்பட்டா மாத்திக்கலாம். இவ கூட சொன்ன வருத்தப்படாத முன்னேற்ற கழகம்னு வைப்போன்னு, அது கூட நல்லதா மட்டும் இருக்குது. வேண்டாம், பின்காலத்துல ஏதாவது படம் கிடம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓ, பின்னாடி வரதா முன்னூட்டி நீ கணிச்சிருக்க. ஆமா, வருத்தப்படாத முன்னேற்ற கழகம் இது ரொம்ப நல்லா இருக்குடி. தாவாணி கனவு முன்னேற்ற கழகம் தான் நான் வைப்பேன். இவ பிடிக்கிற முயலுக்கு மூணு காலு, இவ என்ன சொல்றாலும் அதை நம்ம கேட்க முடியும். என்ன கேள்வி, ஒருத்தர் கூட வந்து சேர மாட்டேங்காவ. அத உங்களை காதலிக்கனே வந்து சேரலட்டி. ஐயோ என்னத்த சொல்ல, ராசியான ஒரு ஆளு வந்து சேர்ந்துட்டுனா கட்சி ஆரம்பிச்சிடலான்னு பார்த்தா ஒரு பையன் ஒளியில வர மாட்டேங்குது. தமிழ நான் வேணா கையெழுத்து போடட்டா? அட எடுபட்டல, உனக்கு இன்னும் பதினெட்டு வயசு ஆகலட்டி, அப்படின்னா நாம முத கையெழுத்து போட்டிருக்கலாமே. அது வேறயா, பதினெட்டு வயசு ஆகணுட்டியே கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து நிக்காளுவ. என்னத்த சொல்ல, எங்க கொண்டு நிறுத்த போறாளுவளோ தெரியலையே. ராக்கி சார் வராருடி. வந்துட்டா மட்டும் அவன் எதிர்கட்சிட்டி, அதை மறந்துடாத. என்ன சாக்க பாக்கிய? அட எடுபட்டவள, காதலிக்கிறாள கூட பார்த்து காதலிக்க மாட்டேன், எதிர்கட்சி நட்டி போய் காதலிப்ப. அவளுக்கு என்ன தெரியவ செய்யும் கட்சி ஆரம்பிப்போன்னு. இப்ப அந்த ஓட்டு கூட நமக்கு விழாதட்டி. நீ காதலிச்சவரே உன் கட்சியில சேர முடியாது, இதுல ஊர்க்காரையெல்லாம் வந்து சேருதாவலாங்க. எனக்கு என்ன தெரியவா செய்யும்? அவளுக்கு எதிராவே ஒரு கட்சியை உருவாக்கி அவளுக்கு மேல போக போறேன்னு எனக்கு என்ன தெரியவா செய்யும்? எல்லாம் விதி தங்க கிழவி விதி. அட எடுபட்டவள, ஓ விதி இல்ல, என் நேரம். அது எவ்வளவு எமோஷனா சொல்லிக்கிட்டு இருக்கா. சோகமா சொன்னா என் பக்கம் நானே சேரவன்னு பார்த்தேன்.
சோதனை மேல் சோதனை போதும்.
மடா சாமி.
எவ்வளவு விளையாட்டா கச்ச ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க.
என்னங்க?
என்னங்க
கட்சியில ஒரு ஆளு கூட சேரவே இல்லைங்க.
வீட்டுக்கு நூறு ரூபாய் போயிருக்கு போலுக்கு.
ஐயோ, ரகசியத்தை வெளியில சொல்லிடாதீங்க.
இல்ல என்னங்க யாருக்குமே தெரியாது பாரு.
எனக்கு தெரிஞ்சிட்டோ.
அத்தடி ஆமா.
எட்டி என்னடி ராக்கி ரொம்ப ஓட்டுதாவ? என்னங்க?
என்னங்க?
உங்க கட்சியில இருந்து ஒரு நாலு பேரை கொடுங்களேன். ஆமாய்யா, உன் கட்சியில இருந்து ஒரு நாலு பேரை கொடுக்கலாமே. உங்க கட்சி தான் முதன்மை கட்சியா இருக்குது, வந்து சேர்ந்துக்கிட சொல்லுங்களேன்.
சரி.
என்னங்க?
என்னங்க?
சரியா?
சரிங்க. முழிக்கிறது பாரு, திருவிழால காணாம குழந்தை மாதிரி. கொண்டா கையெழுத்து போடுறேன்.
என்ன சொல்றீங்க? என்னங்க சொல்றீங்க? அட்ரா சக்கரனா எதிர்கட்சி தலைவரை இங்க வந்து சேர்ந்துட்டாருன்னா இது பெரிய பப்ளிசிட்டி ஆயிருமாட்டே.
கொண்டா, உன் கட்சியில நான் சேர்ந்துட்டேன்.
என்னங்க சொல்றீங்க?
உனக்கு மிஞ்சினது என்னது? கொண்டா.
நிஜமாவா?
ஆமா நிஜமாதான். கொண்டா.
இருங்க கையெழுத்து போட்டுருங்க. அத்தடி நினைச்சு கூட பார்க்கலையே. இப்ப பாரு, ஊர்ல இருக்க பாய் மட்ட பயவெல்லாம் வந்து அடிச்சு புரண்டு வந்து கட்சியில சேரும் பாரு. இந்தாங்க பேனா வச்சுட்டேன். கொன்னுருவேன். உங்க சம்பவத்தெல்லாம் பேர வச்சுக்கிடுங்க. பாடுங்க.
போட்டாச்சு. சரி சீக்கிரம் வீட்டுக்கு வா.
சரி. அத்தாடி, என்னட்டி எதிர்கட்சி தலைவரே வந்து சேர்ந்துட்டாரு. என்ன, நம்ம அந்த கட்சி ஜெயிச்ச மாதிரி தான். இப்ப பாரு வேடிக்கைய. அன்பான ஊர் மக்களே, என் ரத்தத்தின் ரத்தங்களே,
அம்மா வெளியில போயிட்டாரே.
என் ரத்தத்தின் ரத்தங்களே, நம்மூர் வாசிகளே,
அத்தி செவப்பி குரல் மாதிரி இருக்குது.
உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நற்செய்தி.
பயம் உள்ளேதான். அத்தி எங்க ஐயா வேற நின்னார. அத்தி முறைச்சுக்கிட்டு தான் எங்க அப்பா நிக்காவ. இந்த உள்ள என்னென்ன வேலை எல்லாம் பாக்குதே.
வயக்காட்டில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கும் பாட்டிமார்களே, பாட்டிமார்களை பார்த்துக் கொண்டிருக்கும் தாத்தாமார்களே,
இன்னைக்கு என்ன குழி தோண்டி புதைக்க வச்சிருவா.
பீடி சுத்திக் கொண்டிருக்கும் மைனிமார்களே, அண்ணி சொல்லை தட்டாமல் சோர் வடித்துக் கொண்டிருக்கும் அண்ணன்மார்களே, கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருக்கும் அண்ணன்மார்களே, அந்த பந்தை பறக்கி கொடுக்கும் தம்பிமார்களே,
சில்லாட்டியவா காதலிச்சுக்கிட்டு இருக்க நீ? வாய மூடுங்க.
கசாப் கடையில் கறி வெட்டிக் கொண்டிருக்கும் மாமாமார்களே,
ஜாலி முடிஞ்சது. அம்மா எனக்கு வெளியில வேலை இருக்குது.
முறைத்துக் கொண்டிருக்கும் தாய் மாமன்மார்களே, அலறடித்து ஓடி வந்திருக்கும் காதலனே, கழிச்சுக்கள் விளையாடிக் கொண்டிருக்கும் தங்கச்சிமார்களே, வீட்டுக்கு வா வாயிலாலே உன்னை வெளுத்து வாங்குகிறேன் என்று மனசுக்குள்ளே திட்டிக் கொண்டிருக்கும் அம்மாமார்களே, இதை பெத்ததுக்கு நாலு எரும மாட்டை வாங்கி விட்டிருக்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் தந்தைமார்களே, இப்ப இத்தனை மார்களை எதுக்கு நீ உள்ள இழுக்க? அவ சரியாதான் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கா. பயவுல ஒண்ணு வெளியில வராது. இப்ப அவ்வளவு அடிச்சு புரண்டு வரும் பாரு. நம்ம ஊர்க்காரர்களுக்கு சும்மா சொன்னா வரமாட்டா பத்துக்க, இப்படி உஸ்பேத்தி விட்டாதான் வரும். இவ சரியாதான் சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஏன்டி என்ன மாட்டி விட்ட?
மைக்ல பேசிட்டு இருக்கோம்ல. காதலை கவிதை வடிவில் பேப்பரில் எழுதிக் கொண்டிருக்கும் அத்தான்மார்களே, கவிதை லெட்டர் எப்பொழுது வரும் என்று காத்துக் கொண்டிருக்கும் அக்காமார்களே,
ஊரையே கேவலப்படுத்திட்டால.
பக்கத்து வீட்டில் கோழி குழம்பு கொதிக்கிறதா என்று எட்டி பார்க்கும் பக்கத்து வீட்டுக்காரிகளே, குழம்பு வைப்பதே வாசனை பிடித்து விடுவாளா என்று எண்ணிக்கொண்டிருக்கும் அத்தைமார்களே, அலை கடல் என திரண்டு வந்து நம்ம கட்சியில சேர்த்துக் கொள்ளுமாறு உங்க வீட்டு பிள்ளையாக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வீட்டு பிள்ளை ராணி ராணி ராணி. அதை நான் ஆமோதிக்கிறேன். ஊருக்காரர்களுக்கு கம்போட வரவட்டி.
ஆ, பேசுற பேச்சு அப்படி இல்ல.
நீங்க கட்சியில சேரல.
சரி, உன் கட்சிக்கு கொள்கை என்னது?
கொள்கையா? அப்படிதான் என்ன தமிழே? எனக்கு என்னட்டி தெரியும்?
கொள்கைன்னா உங்க கட்சிக்குன்னு இந்த இந்த மாதிரி செய்வோம், இதான் எங்களுடைய தாரக மந்திரம், இதுதான் மக்களுக்கு செய்ய போறேன்னு சில கட்டளைகளை கொடுக்கறது தான் கொள்கை. அதை சொல்லு பாப்போம்.
கட்டளையா? எனக்கு தெரியுமே. செவ்வா கோயிலுக்கு போகும்போது நமக்கு சொல்லி கொடுத்தாங்களாட்டி, அதான் கட்டளை. எனக்கு இப்ப தெரியும். நான் எப்படி சொல்றேன் மட்டும் பாரு. டிபிஎஸ்க்கு தானே போனா சண்டை காசுன்னு சொல்லி கொடுத்துருக்காவட்டி.
அடியே அது இல்ல.
அப்படின்னா அங்கதானே பத்து கட்டளை சொல்லி கொடுத்தாவ.
அடியே உங்க கட்சிக்கு நீ ஏதாவது கொள்கை இருக்கான்னு கேட்டா கோயில சொல்லி கொடுத்தாவளா?
ஏடி புதுசு புதுசா சொல்லி கொடுக்காவ, இதுல நமக்கு தெரியாதே. நம்ம படம் எப்படி இருக்குன்னா அங்க ரெண்டு பேரும் சிக்கிருக்காள், அவ்வளவு நிலைமை. தனியா ஒத்தி போயிருக்காள் அவ நிலைமை. கூடதான் சாலம பயணிக்கானே.
உங்க கொள்கை என்னது?
கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக.
அடியே அத்த கேட்கல, உங்க கொள்கை என்னது?
கொள்கைன்னா எல்லாம் கொள்கை தான். அதான் எங்க கொள்கை.
ஐயோ, இவ்வளவு கட்சி ஆரம்பிச்சு பாட்டை தொலைக்க. இதை செய்வோம், அணை கட்டுவோம், ஆற கட்டுவோம், பள்ளிக்கூடத்தை கட்டுவோம் அப்படின்னு ஏதாவது கொள்கை கொடுங்கடி. இல்லைன்னா தமிழே வளர்ப்போம் அப்படி இப்படின்னு சொல்லுங்க.
நான் ஏற்கனவே வளர்ந்துட்டேனே.
ஆஹ், இப்ப ஒன்ன வளர்க்கறது ரொம்ப முக்கியம். தமிழ் மொழிய சொன்ன முட்டைகளா
ஏட்டி நம்மள ரொம்ப இன்சல்ட் பண்றாண்டி கரோப்பைய. கொள்கை தானே? இப்ப எப்படி சொல்றா மட்டும் பாருங்க. நம்ம ஊர்ல தண்ணி பற்றாக்குறை அதிகமா இருப்பதனால். ஏட்டி நம்ம ஊர்ல எங்கிட்டு தண்ணி பற்றாக்குறை இருக்குது? அத ஊரை சுத்தி ஆறு ஓடுதே. ஊரை சுத்தி ஓடுது, வீட்டுக்கு வருதா?
பாயிண்ட புடிச்சிட்டல்ல அப்ப உள்ள.
ஊரை சுத்தி ஓடுது, வீட்டுக்கு வருதா? ஊரை சுத்தி செழிப்பா இருக்கு, ஊருக்குள்ள செழிப்பா இருக்கா? தண்ணி இருக்கா? இங்க இருந்து ஆத்துக்கு போறோம் ஒரு கிலோமீட்டர்.
அதனால் தாங்க சொல்ல வருவது.
வீட்டுக்கு வீட்டுக்கு பைப்பு தண்ணி கொடுக்க போறேன்டா. பைப்பு தண்ணி கொடுக்க போறீங்களா? ஏட்டி ஒரு குட்டாயிரம் போல கட்டி.
இது வீட்டுக்கு வீட்டுக்கு பைப்பு தண்ணி கொடுக்க போறீங்களா? ஏய் நான் உன் கட்சியில சேர்ந்துக்கிறேன். தினமும் ஒரு கிலோமீட்டர் போக முடியல பாத்துக்க தண்ணி பிடிக்கிறதுக்கு. அத்தி, இது நல்ல கொள்கையா இருக்கு. கருவேப்பிலைக்கு thanks சொல்லிட்டி. கருவேப்பிலை இது மாதிரி வேற ஏதாவது இருக்கா?
பாயிண்ட நல்லா பிடிக்கணும்லப்பா. கரண்ட் இல்லாதவங்களுக்கு கரண்ட் இழுத்து தரோன்னு சொல்லி
மின்சார வசதி இல்லாதவர்களுக்கு நாங்கள் தேர்தலில் ஜெயித்தால் வீட்டுக்கு வீடு மின் விளக்கு எரியப்படும். ஏதாய் நீங்க நிஜமா சொல்றியா? வீட்டுக்கு கரண்ட் கொடுக்க போறீங்களா?
புடிச்சிட்டாலும் கட்சிய.
ஆமா, நீங்க எங்க கட்சியில சேர்ந்து எங்களுக்கு ஓட்டு போட்டு எங்க ஜெயிக்க வச்சுட்டா உங்க வீட்டுக்கெல்லாம் கரண்ட் கிடைக்கும் இலவசமாக. குடிநீர் இணைப்பு, மின்சார இணைப்பு முற்றிலும் இலவசம். இதுதான் எங்களுடைய கொள்கை. எங்கள் கொள்கையை நிறைவேற்றுவதே எங்களின் உயிர் மூச்சு. கடைசி வரைக்கும் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். அந்த பிள்ளைகள் நம்ம ஊருக்காக எவ்வளவு கஷ்டப்படுது. ஆமா ஆமா, இந்த பிள்ளைகள் நம்ம ஊருக்காக உசுரையே கொடுக்குது. அம்மா நீங்க நல்லா இருக்கணுமா, நீங்க நல்லா இருக்கணும். சும்மா சுத்திட்டு கிடைக்க நினைச்சேன், பரவாயில்ல, ஊருக்கு எவ்வளவு நல்லது செய்தியே. உங்களை மாதிரி பிள்ளைகளை பெத்ததுக்கு உங்க அம்மா மாதிரிலாம் புண்ணியம் பண்ணிருக்கணுமா. இதை எங்க அம்மா சிவகாமி அம்மா கேட்டே ஆகணுமே. இத மைக்ல சொல்லுங்க பாப்போம்.
அட சோப்பி,
உங்களை பிள்ளையா பெத்ததுக்கு உங்க அம்மா மாதிரி என்ன புண்ணியம் பண்ணினாவளோ தெரியலையே. அம்மா தாய்களா, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணுமா. இருபத்தஞ்சு வருஷம் இருட்டிலே கடந்த வெளிச்சத்தை கொடுத்துட்டீங்களே.
அவ சொல்ல மட்டும் தானே செஞ்சிருக்கா.
அதான்டா மக்களோட கோணம்.
இவ ஜெயிச்சிருவா பாட்டி.
ஜெயிச்சிருவாடா. களம் இறங்கிருக்கிறது யாரு? சோப்பியாச்சே. இந்த ஊரு இந்த ஊர் மக்களும் நல்லா இருக்கணும்டா. டிடிஎம்கே இந்த கட்சியில வந்து சேர்ந்துக்கோங்க. இதுல சேர்ந்தா மட்டும்தான் நம்ம ஊரு இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வரும். இந்த கட்சிக்காக நான் என் உசுரையே கொடுப்பேன். என் உயிர் மூச்சு இருக்கிற வரை இந்த கட்சிக்காக நான் உழைப்பேன். அத்தி பெரிய கொலை வச்சுட்டு இருக்கும் பழுக்கிட்டி நம்ம. அவடி எனக்கு அழுகழுகையா வந்துட்டு. நம்ம உண்மையில ஆசீர்வாதி ஆயிட்ட மாட்டே. ஆமாட்டே, நம்ம கட்சிக்காக உசுரெல்லாம் கொடுக்க போறாங்களாமே. இந்த பிள்ளைங்களை பெத்த புண்ணியவதிகளே, நீங்க எங்கவா இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கணும். இந்த ஊரு இப்ப இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வந்துட்டு. டிடிஎம்கே வாழ்க! அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். தங்கம் போற பக்கம் பார்த்தா நீ செச்சிருவ போலுக்க. கடைசி காலத்துல எனக்கு இப்படி ஒரு வாழ்வு வரும்னு எனக்கு சத்தியமா தெரியாது. வந்துங்க. என் ஜாதகத்துல ஐம்பது வயசுக்கு மேல நான் கொடி கட்டி பறப்பேன்னு என் சோசத்துல இருந்தது. அது இன்னைக்கு நிறைவேறிட்டு. பாரு நான் எப்படி கொடி கட்டி பறக்க போறேன்னு. ஒரு வார்த்தை நானும் பேசுறேன். தாராளமா பேசுங்க பாட்டி. இங்க பாத்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா இந்த ஊர்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். குடிக்கிறதுக்கும் சோறு பொங்கதுக்கும் இங்க இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தினமும் தலையில ஒரு குடம் இடுப்புல ஒரு குடம்னு தினமும் சுமந்து சுமந்து நடையா நடந்துதான் தண்ணி புடிச்சுக்கிட்டு இருந்தேன். எப்ப இந்த கட்சியில நான் சேர்ந்தனோ அன்னையில இருந்து நான் ஆத்துக்கு தண்ணிக்கு போறதே கிடையாது.
இது என்ன ஒரு தினுசா இருக்குதே.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த கட்சியில இருந்து இந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வீடு நல்ல தண்ணி பைப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப நான் ஒன்றரை கிலோமீட்டர் நடையா நடக்கணும்னு அவசியமே இல்ல.
பைப்பை திருக்குனா போதும், தண்ணி சும்மா குடம் குடமா கொட்டுது. எங்களுக்கு இந்த நடையில இருந்து விடுதலை கொடுத்த இந்த கட்சி மேல் மேலும் நல்லா வளரணும். உங்க பொன்னான ஓட்டுகளை இந்த பிள்ளைங்களுக்கு நீங்க கொடுத்துருங்க. ஆமா கொடுத்துருங்க. என்ன நன்மை செஞ்சிருக்குவேன். நானும் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் குடத்தை தூக்கிட்டு போய் சுமந்தேன். இப்ப பாருங்க, நம்ம தரல எங்க பைப் இருக்குது. இந்த கட்சி வாழ்க வளருக. இந்த கட்சிக்காக என் உசிரையே நான் கொடுப்பேன். கருவப்பைய வாயை பிளந்துகிட்டே நிக்காமட்டி உனக்கு பேர் அதிர்ச்சி. அவன் கோடு போட்டா நம்ம ரோடே போடுவோம்னு அவனுக்கு தெரியாம போச்சுது. நாம தான் சகல கல்ல வில்லியாச்சே, நம்ம கொத்தங்க சொல்லி தான் கொடுக்கணும். நம்ம முடிச்சிருவோம். அதை இன்னைக்கு கண் கூட பார்க்காமல அதான் அவன் பேதரிச்சுல நிக்கான்.
இப்போதாண்டி கொள்கைன்னு என்னன்னு சொல்லி கொடுத்த, அதுக்குள்ள கட்சியை உருவாக்கிட்டாளுக.
டி செல்வா சார் டி
நல்லா இருக்கு.
நீயே பேசு. என்ன புதுசார பத்தி பயப்படுற? இல்லையே, நான் எங்க பயந்தேன்? வாங்க செல்வா சார், சார் எங்க கட்சியில சேர்ந்துக்கோங்க.
கண்டிப்பா.
செல்வா சார் நம்ம கட்சியிலயா? அப்படின்னா நாம ஜெயிச்சிட்டோம்.
என் ராணி எங்கேயும் தோத்தரக்கூடாது. அவ சும்மா விளையாட்டுக்கு ஆரம்பிச்சாலும் இதுல அவ ஜெயிக்கணும், ஜெயிக்க வைப்பேன். ஏன்னா அவ என் சொத்து, என் உலகம், என் சந்தோஷம், என் உசுறு. இந்த உலகத்துல அவ ஆசைப்பட்ட அத்தனையும் நான் நிறைவேற்றுவேன்.
எங்க அம்மா தேடுவ, நான் வரட்டா? இவ எதுக்கு புதுசார பார்த்து பயப்படுதா? நில்லு சார் நிக்காங்கல்ல.
என்ன
எனக்கு வேலை இருக்கு, நான் வரட்டா? சார் நீங்க எங்க கட்சியில சேர போறீங்கல்ல?
சேரது மட்டும் இல்ல, நான் கொடையும் கொடுக்கலான்னு வச்சிருக்கேன்.
கொடையா?
இந்தாங்க, இது செக்கு, கையெழுத்து போட்டிருக்கேன். உங்க கட்சிக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோத்தையும் எடுத்துக்கோங்க.
என்ன சார் சொல்றீங்க?
எல்லா செக்லையும் கையெழுத்து போட்டு வச்சிருக்கேன். எவ்வளவு வேணுமோ அவ்வளோத்தையும் எடுத்துக்கோங்க. ம், இந்தாங்க.
காண்பது கனவா நிஜமா?
கண்டிப்பா ஜெயிப்பீங்க, ஜெயிச்சிருவீங்க.
Thanks sir.
நீ ஜெயிக்கணும், நீ ஜெயிக்கணும். இதுக்காகவாது நான் இவனை தோக்கடிக்கணும். அவ ஏன் சொத்து, இவன் கொடுத்து அவன் ஜெயிச்சானா? இல்ல, இதுக்காக ராணி தோத்து போகணும். அவ எனக்கானவா, இவன் கொடுத்து அவ ஜெயிச்சானா? ராணி வா, கிளம்பு.
டேய் கருவேப்பிலை கொஞ்ச நேரம் சும்மா இருடா. Thank you sir.
சரி இருக்கட்டும், ஜெயிச்சிருங்க.
கண்டிப்பா சார்.
இருடா, உன்னை இந்த ஊரை விட்டு எப்படி வரட்டும்னு எனக்கு தெரியும். இங்கிருந்து போன ராணியோட தான் போவேன். ராணி வரட்டா?
எனக்கு குழி தோண்டிட்டாரே.
போயிட்டு வரட்டான்னு கேட்டேன்.
தமிழே உனக்கு என்னதான் மட்டும் ஆச்சுது? அது வந்து
சரி ராணி போயிட்டு வரேன். என்ன வரட்டா?
ஏ தாயி, நிச்சயமா பைப் தண்ணி வந்துரும். ஆமா, இன்னைக்கே எல்லா வீட்டுக்கும் பைப் தண்ணி வந்துரும். எக்கச்சக்க பணம் வந்துட்டுல, பைப் தண்ணி போட்டுருவோம். டி, நிஜமா மட்டும் சொல்லுதியா? கையில தான் பணம் வந்துட்டுல, இன்னைக்கே போட்டு விட்டுறேன்.
அதுக்கு அரசாங்கத்திட்ட பர்மிஷன் வாங்கணும்.
அதான் இருக்க இருக்காரு ராக்கி, அவர் வாங்கி கொடுப்பாரு. அப்படி சொல்லுடியே சிங்க குட்டி. இங்க பாருங்க ஊர் மக்களே, இன்னைக்கு எல்லா வீட்டுக்கும் பைப் தண்ணி போட்டு விட்டுறேன். கட்சிக்கு பணம் வந்திருக்கு, அதை நான் உங்களுக்கே செலவழிக்கிறேன். போடுறா வெடிய. இந்த கட்சியில வந்து சேர்ற ஒவ்வொரு பணமே இந்த ஊருக்காக செலவழிக்கப்படும். இன்னைக்கே கரண்ட் இல்லாதவங்களுக்கு கரண்டும், தண்ணி வசதி இல்லாதவங்களுக்கு தண்ணியும் ஏற்படுத்தி கொடுப்பேன். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நம்ம கட்சியில உரிமையோட கேட்டு வாங்கிக்கலாம். இன்னைக்கு எல்லார் வீட்டுக்கும் பைப் தண்ணி வந்துரும்.
எப்படி வருதுன்னு நானு பாக்குறேன்.
ஊருக்கு தண்ணி கிடைக்கணும், அவ்வளவுதான். என்ன வேணாலும் நடக்கட்டும், நான் பாத்துக்கிறேன்.